என் செல்ல குழந்தையே, இன்று இரவு இந்த வராகி என்னுடைய வாக்கினை எப்படியாயினும் கேட்டுவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் அதிமுக்கியமான விஷயம் ஒன்று நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. அதுவும் நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சியான செய்தியோடு உன்னை வந்து சேரப்போகின்றது. என் பிள்ளையே, உன் அம்மாவின் வாக்கில் உனக்கிருக்கின்ற நம்பிக்கை எந்த அளவிற்கு பெரியது என்று எனக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் அம்மா உனக்கு ஒவ்வொரு முறையும் வெற்றி செய்தியினை கொண்டு ஓடோடி வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இந்த வராகி எப்பொழுது உன் வாழ்க்கையில் வரத் தொடங்கினேனோ அப்பொழுதிலிருந்தே உனக்கான நல்ல நேரமும் தொடங்கிவிட்டது என்பதுதான் உண்மை. சோதனைகளும் கஷ்டங்களும் அதிகமாக வருகிறது என்ற உடனேயே நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா, தெய்வம் நம்முடைய வாழ்க்கையில் வந்துவிட்டது, நமக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை கொடுப்பதற்காகத்தான் நம்மை இந்த அளவிற்கு சோதனைக்கு ஆளாக்குகிறார்கள் என்று. என் பிள்ளையே, அதை நீ உணர்ந்தால் நிச்சயமாக அம்மா தரப்போகின்ற பெருமகிழ்ச்சியை நாளை விட்டுவிட மாட்டாய். இன்று இரவு அதற்கு நீ நல்லபடியாக கடக்க வேண்டும். என் பிள்ளையே, இரவானது உன் வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு நொடியும் எதனால் நாம் இந்த இரவை கடக்க வேண்டும், நமக்கு இந்த இரவோடு நம் வாழ்க்கையில் எல்லாம் முடிந்து விடாதா, நாம் எதற்காக வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளைகள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். என்னால் அவர்களின் மனதில் இருக்கின்ற உணர்வினை நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகள் இருந்தாலும் இரவில் எதற்காக இந்த நேரம் வருகிறது என்று நினைக்காமல் இந்த இரவில் நமக்கான ஓய்வினை எடுத்துக்கொண்டு நம் மனதிற்கான முழுமையான ஓய்வினை கொடுத்து நல்ல விடியலை எதிர்கொள்ள வேண்டும் என்று என் பிள்ளை நீ நினைக்க வேண்டும். உன்னுடைய மனக்கவலைகளையும் உன்னுடைய கஷ்டங்களையும் நினைத்து பார்ப்பதற்கான நேரம் அல்ல. உனக்கு கிடைத்த சந்தோஷங்கள், உன் வாழ்க்கையில் உனக்கு மறைந்து கிடக்கின்ற பல நல்ல விஷயங்கள் என்று இதையெல்லாம் நினைத்து பார்த்தால் தானாகவே உனக்கு உறக்கம் வந்துவிடும். என் பிள்ளையே, உடல் நிலையும் மனநிலையும் சரியாக இருந்தால் மட்டும்தான் நாம் நினைத்ததையெல்லாம் இந்த வாழ்க்கையில் அடைய முடியும் என்பது உண்மை. அதை நீ இல்லை என்று ஒரு நாளும் என்னிடத்தில் மறுக்க முடியாது. எத்தனை விஷயங்களை இந்த தாயானவள் சொல்வதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் இது அவசியம் என்று நான் சொல்கின்ற வேளையில் அதை உன்னால் ஒரு நாளும் மறுக்க முடியாது.
என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கொண்டு நீ அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று யோசிப்பதை முதலில் நிறுத்து. ஏன் தெரியுமா? ஏற்கனவே இருக்கின்ற குழப்பங்களையும் கஷ்டங்களையுமே நீ தாண்டி விடாமல் அடுத்தது ஒரு விஷயத்தை செய்ய தொடங்குவாயானால் எல்லா விஷயங்களும் சேர்த்து உன்னை ஒரே இடத்தில் அழுத்திவிடும். என் தங்கமே, அடுத்தது என்னவென்று யோசிக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் எதை நீ சாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. என்ன நடந்தாலும் பரவாயில்லை, இந்த வாழ்க்கையில் நாம் நிச்சயமாக எந்த விஷயத்தையாவது நாம் நினைத்தது போல அடைந்து விட வேண்டும் என்கின்ற எண்ணமும் உனக்குள் இருக்கின்றது. அதனால் எந்த ஒரு விஷயத்தை முதலில் கையில் எடுத்தாயோ அந்த விஷயத்தை முடிக்கும் வரை அடுத்த விஷயத்தில் உன் கவனத்தை செலுத்தாதே. ஆனால் இதிலும் நீ கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கின்றது. என்ன தெரியுமா? நீ செய்கின்ற விஷயத்தினால் உனக்கு மிகுந்த மன அழுத்தம் ஏற்படுகின்றது. இதை என்னால் முடிக்க முடியாது என்கின்ற எண்ணம் தோன்றுகின்றது. என்னால் இதை செய்யவே முடியாது என்கின்ற எண்ணம் வந்துவிட்டது என்றால் அதை அப்படியே ஓரம் கட்டிவிடு. அப்பொழுது அடுத்த செயலை நீ தொடங்கலாம். தேவையற்றவர்களின் பேச்சினை கேட்டு எந்த ஒரு செயலிலிருந்தும் நீ பின்வாங்க கூடாது. உன் மனசாட்சியின்படி உனக்கு அது முடியாது என்று தோன்றினால் மட்டுமே நீ அதிலிருந்து ஒதுங்க வேண்டும். அதற்காகத்தான் உன் அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருப்பது, உனக்கான மனதிற்கு ஏதேனும் விஷயங்கள் நடக்காது என்று தோன்றினாலோ, ஒரு சிறிதளவு சந்தேகம் இருந்தாலோ அந்த விஷயத்தை தொடங்குவதற்கு முன்பாக ஒரு முறைக்கு 1000 முறை யோசித்து விடு. யோசித்துவிட்டு நீ செய்ய தொடங்கிய பிறகு மறுபடியும் ஒரு நாளும் யோசிக்காதே என்றுதான் நான் சொல்லி இருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு வருவதற்கு நீ அங்கொரு விஷயமும் இங்கொரு விஷயமுமாக யோசிப்பது ஒரு காரணம். அங்கொரு காலை வைத்துவிட்டு இங்கொரு காலை வைக்க நினைக்கின்றாய். அப்படியானால் எப்படி முடியும்? ஏதாவது ஒன்றை நோக்கி உன் கால்கள் சென்றது என்றால் மட்டும்தான் உனக்கு முழுமையான வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு வாழ்க்கையில் உனக்கானதாக நிச்சயமாக மாறிவிடும். அதற்கு நீ தாமதங்கள் ஆகும் என்று யோசிக்கின்றாய். என் பிள்ளையே, இந்த தாமதத்தை கூட உன்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்றால் இந்த வாழ்க்கையில் வேறு எதை உன்னால் பொறுத்து கொள்ள முடியும் என்று சற்று சிந்தித்து பார். நல்ல நேரம், நல்ல வாழ்க்கை இதுவெல்லாம் உனக்கு நிச்சயமாக அமையும். அதற்கு நீ எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற உன்னுடைய செயல்கள் அனைத்துமே உனக்கான வெற்றியினை கொடுக்க வேண்டும்.
நல்ல நேரம் என்பது உனக்கு ஆரம்பித்து விட்டது என்பதனை எப்படி உன்னால் உணர முடியும் தெரியுமா? இரவு நேரத்தில் நல்ல உறக்கம் உனக்கு வந்துவிட்டாலே நீ புரிந்து கொள்ளலாம், நமக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது, நன்றாக உறக்கம் வருகின்றது. அப்படி என்றால் உன் உடல்நிலை சீராக இருக்கின்றது, உன்னுடைய மனநிலையில் எந்த குழப்பங்களும் இல்லை என்று அர்த்தமல்லவா? இதற்குத்தான் அம்மா உன்னிடத்தில் எப்பொழுதும் சொல்கின்றேன், நல்லபடியாக உறக்கத்தை எடுத்துக்கொள். எதை பற்றியும் யோசிக்காமல் நல்லபடியாக உறங்க வேண்டும் என்று. உன்னுடைய உறக்கம் உன்னை தழுவ வேண்டும் என்றால் என் பிள்ளை நீ தெளிவாக இருக்க வேண்டும். தெய்வத்தை வணங்கு, இறை நம்பிக்கை கொள். உனக்கு என்ன வேண்டுமோ அதை தெய்வத்திடம் மட்டும் முறையிடு. இந்த மனிதர்களின் உதவியை நாடாமல் தெய்வத்தின் உதவியை நாடு. நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது எல்லாமே உன்னை வந்து சேரும். நீ நினைத்த விஷயங்கள் எல்லாமே உனக்கு கிடைக்கும். எதிர்பாராத நேரங்களில் எதிர்பார்த்த பல விஷயங்கள் உன் கைகளில் வந்து நிற்கும். என் பிள்ளையே, மகிழ்ச்சியை விட பெருமகிழ்ச்சி உனக்கு நிச்சயமாக வரும். என் குழந்தை, உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை மெய்யாக்கிவிட வேண்டும் என்கின்ற துடிப்பு உனக்குள் இருக்கும் வரை உனக்கு தோல்வி என்பது ஒரு நாளும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ மனமுருகி என்னிடம் கேட்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் உன் தாயானவள் ஒரு பொழுதும் உனக்கு தரமாட்டேன் என்று சொல்லிவிட மாட்டேன். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நீ ஆசைப்பட்டதை எல்லாம் உன் கைகளில் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். நடப்பது எல்லாவற்றையும் நன்மை என்பதனை உனக்கு புரிய வைப்பேன். நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் நாளைய விடியலில் உனக்கு பெரும் மகிழ்ச்சியை தருவதற்காக காத்து கொண்டிருக்கின்றது. அதற்கு இன்று இரவு நீ மனநிறைவோடு இருக்க வேண்டும். நாளைய விடியலில் முழிக்கும் பொழுது வந்த கஷ்டங்கள், உன்னை கடந்த பிரச்சனைகள் என்று எதுவுமே உனக்கு நினைவில் இருக்காது. அந்த அளவிற்கு உன்னுடைய மனதில் மாற்றங்களை நான் ஏற்படுத்துகின்றேன். என் பிள்ளையை, இனிமேலாவது சந்தோஷத்தை எதிர்நோக்கி நாம் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் தெளிவாக வந்துவிட வேண்டும். எதையும் இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் என் பிள்ளை நீ வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளாதே. ஏனென்றால் உன்னை யாரேனும் வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளினால் உனக்கு எந்த அளவிற்கு மனவேதனை ஏற்படுகிறது என்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடிகின்றதல்லவா? அதுபோலத்தானே மற்றவர்களுக்கும் இருக்கும் என்பதனை தெரிந்து கொண்டு என் பிள்ளை, எந்த நேரத்திலும் யாரையும் உதாசீனம் செய்யக்கூடாது, யார் மனதையும் காயப்படுத்தக்கூடாது. இதில் மட்டும் எப்பொழுதும் கவனமாக இரு. உன்னை ஒருவர் உதாசீனப்படுத்துகிறார் என்றால் அதற்குரிய தண்டனையை அவர்கள் அனுபவிப்பார்கள் என்று நினைத்து நீ அதனை விட்டுவிடு. இது போதும், என் பிள்ளையின் வாழ்க்கை நிச்சயமாக நல்ல மாற்றத்தை கண்டுவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.